இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், நிர்வாக குழுவினர் அத்தனை பேருக்கும், சங்க உறுப்பினர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். டெல்லி அண்ணா கூட 1983ல நான் முதல் முதல்ல சந்தித்தேன். பூவிலங்கு படத்துடைய அவுட்டோர் ஷூட்டிங்ல குற்றாலத்துல. வாடா வா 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 அப்படின்னு சக கலைஞனை சகஜப்படுத்தி ரொம்ப சிம்பிளிஃபைடு, ரொம்ப ஜோவியலாக்கி ஒர்க் பண்ணக்கூடிய பிரமாதமான ஒரு உணர்வு உண்டு அவர்கிட்ட. எப்போதெல்லாம் சக கலைஞனை நாம் நேசிக்கின்றோமோ, நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, தொழிலை நேசிக்கக்கூடிய நடிகராக இருப்பான். ராத்திரி 1:30 மணிக்கு பூச்சி முருகனுக்கு ஒரு போனு, ஆனா நடிகர் பசங்க பைபாஸ் ஹார்ட் அட்டாக் கொடுத்துட்டான், அப்படியா கொஞ்சம் இருங்க, உடனே இந்த ஆஸ்பத்திரியில சேருங்கன்னு சொல்லக்கூடிய உதவக்கூடிய ஒரு பண்பு இருக்குல்ல.